எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த எங்களுடைய குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை உலகுக்கு அளித்த டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட், ALP ஜோதிடர் மற்றும் அக்குபங்சரிஸ்ட். ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று அதனை பிராக்டிஸ் செய்து வருகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து ஒரு மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து பார்க்கறது, நான் எனக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுத்து, இந்த பிரச்சனை வந்து சரியாகணும் அப்படின்னா டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து அடிக்கடி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வாக இது இருக்குது. சில சமயங்களில் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கோ இல்லை நமக்கே கூட அந்த நிகழ்வு வந்து நடக்குது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம வந்து அடுத்து பண்ண வேண்டிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இன்னொரு டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன், அவர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் வாங்கி அந்த டாக்டர் வந்து என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் தேவையா இல்லையாங்கிறத முடிவு பண்ணலாம். ஏன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல ஒரே ஒரு மருத்துவரோட கருத்து மட்டும் கேட்டு ஆப்ரேஷன் பண்றாங்க. அதனால் வந்து நிரந்தர பாதிப்புக்கு வந்து உள்ளாகுறாங்க. ஏன்னா பெரும்பான்மையான சமயங்கள்ல ஒரு டாக்டரோட ஒப்பீனியன் வந்து இன்னொரு டாக்டர் வந்து இல்லை இது வந்து ஆப்ரேஷன் இல்லாமையே சரி பண்ண முடியும் அந்த மாதிரி சொல்லக்கூடிய நிகழ்வாக தான் இது வந்து அமைஞ்சிருக்கு. அதனால தவிர்க்க முடியாத ஒரு சில சந்தர்ப்பங்கள் வந்து கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சில சூழல் இருக்குது. உதாரணமாக வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது, அவங்களுக்கு வந்து இது பண்ணி அந்த போன் வந்து கட் ஆகிருக்கு, அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது தவிர்த்த நிறைய இடங்கள்ல வந்து ஒரு ஆப்ரேஷன் தேவையா இல்லையாங்கிறது ஒருத்தரோட லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம். அந்த இதை வந்து ஒரு கவனமாக கொண்டு போகணும். ஏன்னா அதில் வந்து ஒரு நல்லது நடந்தாலும் அந்த சம்மந்தப்பட்டவர் தான் அதை அனுபவிக்க போறாரு, கெட்டது நடந்தாலும் சம்மந்தப்பட்டவங்க தான் அனுபவிக்க போறாங்க. அதனால ஆபரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்கள்ட்ட இன்னொரு டாக்டர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் தேவைப்பட்டால் தேர்ட் ஒப்பீனியன் எடுக்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சரியான திக்கில் நம்மளால கொண்டு போக முடியும். நமக்கு இருக்கக்கூடிய உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து எளிமையாக நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். இது வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு பண்ணதுக்கப்புறம் ALP ஜோதிடத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் போங்க அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் வந்து ஐயா வந்து கொடுத்துருக்காரு. என்னோட மருத்துவ அனுபவத்திலையும் அதே ஒரு இதை தான் நான் வந்து உணர்ந்திருக்கேன். இந்த விஷயத்தை உங்க முன்னாடி வைக்கிறதுக்கு விருப்பப்பட்டதுனால இந்த விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். மருத்துவம் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து சந்திக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்கள் எல்லா விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இது வாழ்வியல் ஜோதிடமா ஐயா வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகளில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் வகுப்புகள் நடக்குது.
தமிழில் வந்து நேரடி வகுப்பாகவும் இருக்குது, ஆன்லைன் வகுப்பாகவும் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த வகுப்புகள் வந்து தொகுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு அந்த ALP ஜோதிடத்தோட அந்த அடிப்படை நமக்கு தெரியும் போது நம்ம வந்து இனி வரக்கூடிய காலத்தில் வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்பில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கிளாரிட்டி ஒன்று கிடைக்கும். அந்த கிளாரிட்டி ஒன்று கிடைக்கும் போது நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நம்ம செய்யக்கூடிய செயலோட விளைவாக வந்து ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் வந்து கண்டிப்பாக வந்து உருவாகும். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.